அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீனாட்சியில் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி செய்ய போகிறோம். வாங்க இன்கிரீடியன்ஸ் பார்க்கலாம். ஒரு கடலப்பருப்பு, ஒரு கருப்புளுந்து, ஒரு தோரம் பருப்பு, ஒரு பொட்டுக்கடலை, ஒரு பச்சை பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பதினஞ்சு குண்டு மிளகாய். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வானலில் வச்சு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆகி நிறம் மாறதுக்கப்புறம் இதே அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கருப்புளுந்து, கருப்புளுந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதே அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு துவரம்பருப்பு, துவரம்பருப்பு நல்லா ஃப்ரை ஆகி நிறம் மாறதுக்கப்புறம் இதையும் அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலையும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதையும் அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பச்சை பருப்பு நல்லா கலர் மாறதுக்கப்புறம் இதையும் அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம கூடவே வந்து ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகி பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் நம்ம வந்து அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குண்டு மிளகா, பதினஞ்சு குண்டு மிளகா, இது கூடவே வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெடி ஏறாமல் இருக்கும். இப்போ இதையும் நல்லா ஃப்ரை பண்ணக்கப்புறம் இதையும் அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இது பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் ஈஸியாக ஃப்ரை ஆகிடும். இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது இந்த பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறதுக்கப்புறம் இதை நம்ம ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகலாம். இப்போ ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, பெருங்காயத்தூள். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து காஞ்ச மிளகா வந்து நம்ம ஃப்ரை பண்ணும் போதே வந்து கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணியிருப்போம். அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். நம்மளோட சுவையான Meenatchi veedu idli podi ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஏற்கனவே வந்து எங்கள் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பொடி இட்லி போட்டிருக்கோம். இந்த பொடி வச்சு செஞ்சுருக்கோம். இந்த பொடி சேர்த்தாதாங்க அதில் சுவையே இருக்குது. கண்டிப்பாக போயிட்டு எங்கள் சேனலில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மீனாட்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.